எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன்ப்பா, உங்க எல்லாருக்குமே தெரியும். மடப்புரம் காளியை பற்றி, வாராகியை பற்றி, மகா பெரியவாளை பற்றி, அந்த காலங்காத்தால பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிறதுனால என்னெல்லாம் நன்மைகள் வரும், முடியாதவா பரவாயில்லை, கஷ்டப்பட வேண்டாம். ஸோ இதை பற்றிலாம் நிறைய குறிப்புகள் நான் கொடுத்துருந்தேன். மேபி உங்கள் எல்லாருமே பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே தயவு பண்ணி இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சரியா? அதாவது நான் ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசு காலத்துலேயே மடப்புரம் கோவிலுக்கு போனேன்ப்பா. எனக்கு அப்போ அப்போல்லாம் யாருமே இல்லை, ஒன்றுமே இல்லாமல் நிர்கதியாக நின்னேன். நான் நிறைய பதிவுகளை கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். நம்பி வேண்டிண்டேன் அவளை நான், எனக்கு ஒன்றை விட்டால் வேறு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அவள் கோவில் வாசலில் போய் நின்றுண்டு வேண்டிண்டு அவள்கிட்ட போய் அழுதேன். எனக்கு நீ மாப்பிள்ளை பார்த்து கொடு, நான் நிர்கதியாக நிற்கிறேன், இன்னைக்கு யாருமே இல்லை பண்ணி வைக்கிறதுக்கு, கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கும் ஆள் இல்லை, மாப்பிள்ளை பார்க்கறதுக்கும் ஆள் இல்லை, நான் அப்படியே நிற்கிறேன், நீ என்னையே பார்த்துக்கோ, உன் பொண்ணுக்கு நீ மாப்பிள்ளை பார்க்குற. நான் இப்படி தான் அவள்கிட்ட போய் வேண்டிட்டேன். ஏன்னா முழுக்க முழுக்க அவள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், என்னோடய வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ அப்படின்னு அவள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். இந்த மாதிரி வேண்டிண்டா நான் சத்தியமாக சொல்கிறேன்ப்பா, கண்டிப்பான முறையில் அவள் நம்மை காப்பாற்றுவாள். அது அவள்னே இல்லை, எந்த தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் யாருமே இல்லைன்ட்டு அவன்கிட்ட நீங்கள் சரணாகதி அடைஞ்சிட்டேன்னா கண்டிப்பாக அந்த தெய்வம் நம்மளை காப்பாற்றும், சரியா? ஸோ அப்படி தான் நான் போய் வேண்டிண்டேன். ஆண்ட முன்னேற்றத்தில் தோ இப்போ என் பொண்ணு குழந்தை பிறந்தது, அவளுக்கு கல்யாணம் ஆச்சு, இதோ இப்போ இன்னொன்று பேத்தி பிறந்திருக்கா. ஆண்ட முன்னேற்றத்தில் எனக்கும் இன்னும் ஒரு சில ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் ஒன்று ரெண்டு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஓரளவுக்கு நன்னா போகிறது வாழ்க்கை, அவ்வளோதான், சரியா? ஸோ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நம்பிக்கை தான் வாழ்க்கை. எந்த ஒரு இதுவுமே நம்ம நம்பி வேண்டின்றோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் நல்லது நம்ம பக்கம் சாதகமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அமையும். அப்படி தான் ஒருத்தன் வந்துட்டு ரொம்ப கஷ்டம் அவனுக்கு வாழ்க்கையில், காட்டில் காட்டு பக்கமாக தான் அவன் குடியிருக்கான். அந்த விறகெல்லாம் விற்று பொறுக்கி எடுத்து அதுவெல்லாம் விற்று அந்தெல்லாம் காசில் வர்ற சாப்பிட்றான். இவ்வளோ அவனும் சாமி பக்தியெல்லாம் நிறையாவே இருக்குது அவனுக்கு. அவன் வந்துட்டு வேண்டிக்கிறான், எனக்கு வந்துட்டு நீ இத்தனை வருஷமாக நான் வேண்டின்னு இருக்கேன், எனக்கு நல்லதே நீ நடத்தி தர மாட்டேங்கிறையே அப்படின்னு சொல்லி. அன்னைக்கு ராத்திரி சொப்பனம் வருது. இன்னைக்கு ராத்திரி உன் சொப்பனத்தில் நான் பாம்பாக வருவேன், என்னை நீ தொட்டுட்டேன்னாக்கா நான் அப்படியே தங்கமாக மாறிடுவேன். ஸோ அதை ஃபுல்லாக நீ எடுத்துக்கோ, அந்த உலகத்திலேயே கோடீஸ்வரன் நீ தான், நீ கவலையே படாத அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி ராத்திரி வந்து நிற்கிறது. வெடிகாலம்பரம் மூன்றரை மணிக்கெல்லாம் நான் கோவிலுக்கு போயிடுவேன், ஏன்னா பக்தர்கள் என்னை வந்து பார்க்க வந்துருவா அப்படின்னு சொல்லி. பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் அவன்கிட்டயே அது நிற்கிறது. அதுக்கப்புறமா முள்ள அது போயிடுறது. இவன் தொட்ட பயப்படுறான், ஐயோ இது உண்மையான சொப்பனத்தில் வந்த பாம்பு தானா, இல்லை இது தெய்வமா, இல்லை நம்மளை தொட்டா கடிச்சிருமா அப்படிங்கிற பயம் அவனுக்கு இருக்குது. அவனும் தூங்காதக்கே முழிச்சுக்கிட்டே இருக்கான். அது திரும்பி போகும்போது லைட்டாக அந்த இதை தொடுறான், அந்த அந்த வாழை தொட்ட உடனே தங்கம் கையில் ஒட்டிக்கிறது.
அந்த தங்கத்தை கொண்டு போய் உதுத்து காசை பார்த்தானாக்கா அவன் டெய்லி எவ்வளோ அவனுக்கு கிடைக்குமோ அதே காசு தான் அவனுக்கு கிடைக்கிறது. ஏன்னாக்க அவன் நம்பலை. அவன் உண்மையாக தெய்வத்தை நம்பி அதை என்னை தொடு நீ ஃபுல்லாக தங்கமாக போயிடுவேன்னு அவன் சொல்லி தெரியல. அந்த பாம்பு ஃபுல்லாக அது எட்டு அடி பாம்பு நீளம். அப்போ எத்தனை தங்கம் கிடச்சிருக்கும் அவனுக்கு. அதை தொடுறதுக்கு அவன் பயந்தான், நம்பிக்கை இல்லை அவனுக்கு. ஸோ அதனால் அவனுக்கு ஒன்றுமே கிடைக்காம போயிடுது. நீங்கள் நம்பி நீங்கள் வேண்டினீங்கனாக்க கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் வேண்டிண்டா கண்டிப்பான முறையில் அந்த அளவுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நம்பி வேண்டிக்கோங்க, நீங்கள் எல்லாரும் ரொம்ப நன்னா இருப்பேன்.